சுரா கைட் பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வனத்துறை சார்பில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் கோவை வனக்கோட்ட அலுவலக வளாகத்தில் நடந்தது. மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த விவசாயிகள், வனத்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் ஒவ்வொரு விவசாயியும் தங்கள் பகுதியில் வன விலங்குகளால் ஏற்படும் பயிர் பாதிப்பு குறித்து பகிர்ந்து கொண்டனர். வன விலங்கு மனித மோதலை தடுக்க வனத்துறை அதிகாரிகள் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் எடுத்துரைத்தனர். அப்போது பேசிய விவசாயி ராமசாமி, வனத்துறையினர் மீது குற்றம் சாட்டி ஆவேசமாக பேசினார்.
குளத்தாந்தலைன்னு சொல்லி ஒரு தலையை வெட்டி படுக்கு போட்டு மேலே ஒரு குளத்தாந்தலை போட்டு கீழே கட்டில் போட்டு பவுண்டரி வேலையில் தான் படுத்துப்போம் சவுக்காட்டில். அன்னைக்கெல்லாம் ஆனை வரிய நீங்க ஆணை தீன் கொடுக்காம வாரப்பட்டையெல்லாம் நீங்க படுத்து தின்னு போட்டு கடைசியில இங்க தொட்டி கட்டுங்க, ஆணை தீன் கொடுங்க. கேட்கறது தப்பா இருந்தா மன்னிச்சுக்குங்க. முதல்ல உங்க வன ஊழியர்களை காப்பாத்துங்க. ஃபாரஸ்ட்ல கீழே இருக்கிறவங்களுக்கு எந்த பாதுகாப்புமே இல்லை. துப்பாக்கி கொடுத்துருக்கிறீங்களா? அவங்களுக்கு பாதுகாப்பு துப்பாக்கி கொடுத்துருக்கீங்களா? ஒரு ஓட்ட சீப்பு நாலு வானம் அவன் அடைச்சு வந்துட்டு உள்ளூர் கொடுக்குற பசங்களை நாலு பசங்களை தண்ணி வாங்கி கொடுத்து அவங்க பாதுகாப்பு பண்ணிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு எங்களுக்கு என்ன சம்பந்தம்? வனத்துறைக்குமே விவசாயிக்கு என்ன சம்பந்தம்? முதல் கேள்வி. ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்துக்கலாம். நாங்கள் உள்ள போனால் நீங்கள் அரெஸ்ட் பண்ணுவீங்க. எங்கள் காட்டுக்குள்ள உங்கள் ஆணையம் வருது, மீண்டும் மாறி நாங்கள் எத்தனை அரெஸ்ட் பண்ணுறது? எங்களுக்கு என்ன வழி இருக்குது? தப்பாக எடுத்துக்காதீங்க. நீங்கெல்லாம் பெரிய அதிகாரிங்க, முயற்சி பண்ணி இந்த ஏழை விவசாயிகளை பூரா காப்பாற்றணும்.
எங்கள் பிரச்சினைக்கு தீர்வு காண எம்எல்ஏ எம்பிக்களுடன் குறைதீர் கூட்டம் நடத்த வேண்டுமென கோரிக்கை வைத்த விவசாயிகள் மாவட்ட வன அதிகாரி கூட வராதது பற்றி கேள்வி எழுப்பினர். குறைகளை கேட்க உடனடியாக அவர் வர வேண்டுமென அங்கிருந்த வனத்துறை அதிகாரிகளுடன் வாக்குவாதம் செய்ததால் பரபரப்பு நிலவியது.
உட்காருங்க, வருவார் ஒரு டிஎஃப்ஓ வருவார், உட்காருங்க. அதிகாரி தாங்க எல்லாருமே எல்லா எங்க இருக்காங்க. உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாமே என்ன தப்பா நினைக்கிறது கிடையாது. உங்களுக்கு முன்னாடியே சொல்லி இருங்க ஒரு நிமிஷம்.
அதாவது நீங்க பேசிட்டு இருக்கீங்க, நான் பதில் சொன்னேன் வேணாமா?
சொல்றோம். அவர் வரேன்னு தகவல் சொல்லியிருக்காரு, ஏசில பேசியிருக்காரு, பத்து நிமிஷம் டிஎஃப்ஓ வருவாரு, நீங்க உட்காருங்க. வந்துட்டு இருக்காருன்னு சொல்றாருன்னா அதை யாரும் கேட்காம நீங்க பாட்டு பேசிட்டே இருந்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் வந்து அதை தான் சொல்லிட்டு இருக்கீங்க. நாங்க டிஎஃப்ஓ வர வேணாம்னு ஏதாவது சொல்றோமா? வருவார், உட்காருங்க. பத்து நிமிஷத்துல வருவாருன்னு சொல்றோம், திரும்ப எப்ப வருவாரு?
விவசாயத்தை காப்பாற்ற யார் காலில் விழவும் தயார். அதே சமயம் எதுவும் நடக்காவிட்டால் எந்த எல்லைக்கும் செல்வோம் எனவும் விவசாயிகள் கூறினர்.
வாழை போட்டிருந்தோம், வாழை பூரா சேதம் பண்ணிடுச்சு. இவங்களை கேட்டால் இழுத்து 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 பேசிட்டு இருக்கிறாங்க. ஒரு நாள் இல்லை, டெய்லி அன்னாடும் வருதுங்க. இழப்பீடு எழுதி கொடுத்தோம், அதுக்கும் இவங்க எந்த விதமான ஒரு பதிலே நல்ல பதில் கொடுக்கல. எங்களுக்கு இழப்பீடே எங்களுக்கு வேண்டாம், யானை வராமல் இருந்தால் போதுங்க. ரெ ஒன்று. ரெண்டாவது வந்து வனத்துறையினோட அந்த அதிகாரிகள் இருக்கிறாங்க இல்லைங்க, சின்ன அதிகாரிகள், கார்டு வாட்சரு, பிளாட் வாட்சரு, இவங்களுக்கு ஒரு கன்னை கொடுத்து ஆணையை முடுக்க சொல்லி கொடுக்கணும். அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அதையும் பார்க்கணும் இல்லைங்க. நாங்கள் விவசாயி எங்கள் சுயநலத்தை பார்க்கக்கூடாதுல்ல, அவங்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பு இல்லை. இல்லை மிண்டி கணக்காக ஃபாரஸ்ட்டு ரேஞ்சரு ரேஞ்சரு டிஎஃப்ஆர்லாம் வர்றதே இல்லை. அடிமட்ட ஊழியருக்கு தான் இங்கே வர்றாங்க, ஜீப் எடுத்து வர்றாங்க, வெடி வெடி சுற்றுறாங்க. அவங்களுக்கு அதுதான் பாதுகாப்பு இல்லைங்கிறது தான் என்னோடய கோரிக்கை. எங்களுக்கு வந்து எந்த விதமான மிருகமும் உள்ளே வரக்கூடாது, யானையாக பன்னியாக உள்ளே வரக்கூடாது. மயில் இயற்கையாகவே இருக்குது ஏகத்துக்கு, அது விவசாயத்தை அழிக்குது, அது போகுது, அது வேறு பிரச்சனைங்க. எங்களுக்கு ஆணையும் பன்னியும் உள்ளே வராமல் இருந்தால் போதும்.
அதாவது வந்து வனத்தை விட்டு இப்பெல்லாம் வனவிலங்குகள் வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னு சொன்னா முதல்ல வந்து வனத்துக்குள்ள வந்து வ விலங்குகளுக்கு உண்டான பயிர் வகைகள், பழங்கள் எல்லாமே நிறைய இருந்துட்டு இருந்தது. அந்த காலத்துல நான் சின்ன குழந்தையா இருக்கிறப்பெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, அங்க கலாக்காய் இருந்தது, பலாப்பழம் இருந்தது, அந்த மாதிரி நிறைய பழ பழங்கள் எல்லாம் இருந்ததுன்னு சொல்லுவாங்க. பட் இப்ப அப்படி இல்லைங்க. வனங்கள் வந்து அழிஞ்சிட்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில நம்ம வர வனத்துறையினர் வந்து அதுக்குண்டான தீவனங்களை வந்து அங்க உற்பத்தி பண்ணணும், பல பயிர்கள் உற்பத்தி பண்ணலாம். அது போக வந்து எப்படின்னா வனத்தை விட்டு வெளியே வராத அளவுக்கு ஒரு பெனிசிங் போடணுங்க. பெனிசிங் போட்டால் மட்டும்தான் வெளியே வராம இருக்க முடியும். தடுப்பு சுவர்கள் கட்டலாம். தடுப்பு சுவர் கட்ட முடியாத இடத்துல வந்து இந்த நம்ம ரயில்வே ட்ராக்கு போடுறோம் இல்லைங்களா, மிகப்பெரிய ராட்சத கம்பிகள் கொண்டு நம்ம போட்டோம்னா அது கொஞ்சம் வெளியே வராம இருக்கும். அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில போயிட்டு இருக்குங்க. இப்ப வந்து எப்படின்னா இன்னைக்கு வந்து விவசாயிகளோட குறை தீர்க்கும் கூட்டம் தான் வச்சிருக்காங்க. ஆனா இந்த குறை என்னைக்குமே தீராதுங்க.
விவசாயிகள் தன் வனத்துக்குள் வரக்கூடிய மிருகங்களால் காட்டுப்பன்றி, மான், மயில், யானை, சிறுத்தைகள் போன்ற பல வனவிலங்குகளால் எங்களுக்கு ஏற்படுகிற உயிர் சேதம், பயிர் சேதம் குறித்து உரிய விளக்கமும் தீர்வு காண வேண்டும் என்று கோரிக்கையை இங்கே முன்வைத்தோம். இத்தகைய கோரிக்கையை முன்வைக்கிற பொழுது அதிகாரிகளும் உன்னிப்பாக கவனித்தார்கள். எங்கள் நிலங்களும் பாதிக்கிறது, வாழ்வாதாரமும் மிகப்பெரிய அளவுக்கு நெருக்கடிக்கு உள்ளாகிறது என்று கோரிக்கை முன்வைத்தோம். ஆனால் சேர்த்தே நாங்கள் தமிழ்நாடு விவசாய சங்கத்தான் வைத்த கோரிக்கை, இத்தகைய கோரிக்கையை கேட்கிற பொழுது அமைச்சர் பெருமக்களும் இருக்க வேண்டும், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினரும் இருக்க வேண்டும். வெறுமனே வனத்துறை அதிகாரிகள் மட்டும் குறைகளை கேட்டு தீர்வு காண்பது ஒரு சடங்கு பூர்வமாக இருக்குமே தவிர ஆக்கபூர்வமாக இருக்காது. சட்டமன்றத்தில் சட்டமியற்றுகிறார்கள், நாடாளுமன்றத்தில் வன பாதுகாப்பு சட்டமியற்றுகிறார்கள். வனமும் நாடும் பாதுகாப்பதற்கு உரிய முறையில் சட்டமியற்றக்கூடிய உறுப்பினர்கள் இந்த கூட்டங்களிலே பங்கேற்க வேண்டும். இது நாங்கள் வைக்கக்கூடிய நீண்ட நாள் கோரிக்கை.
ஆனால் இது நான் பல வருஷமாக இந்த மாதிரி கூட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க, நாமளும் குறை சொல்லிட்டு இருக்கிறோம், ஆனால் தீர்வே வரல. ஆகவே வந்து இன்றைக்கி வந்து இந்த யானைகள் பிரச்சனை தான் மெயினாக இருக்குது. இதை வந்து இருபது வருஷமாக அகழி வெட்டுறாங்க, நிதி ஒதுக்குறாங்க, ஒன்றுமே நடக்கலை. ஆகவே வந்து இது தனியாருக்கு விடுங்கன்னு ஒரு வருஷ காலமாக விவசாய சங்க சார்பாக சொல்லிகிட்டு இருக்கிறோம். இப்போ நிறைய துறைகளில் வந்து அந்த துறையை செஞ்சு சரியாக செய்ய முடியாதனால எல்லாமே த தனியாருக்கு விட ஆரம்பிச்சிட்டாங்க. அதை மாதிரி இந்த யானையை தடுக்கிறதுக்கு தனியாருக்கு விடுங்க, அதாவது ஒரு ட்ரையல் பாருங்கள். நீங்கள் வந்து ஒரு ஒரு ரேஞ்ச் அளவுக்கோ ஒரு வனக்கோட்டை அளவுக்கோ ட்ரையல் பார்த்து அது சரியானதை ஃபாலோ பண்ணிட்டு போனுங்க. அப்போ உணவு அப்படி தான், யானைக்கு உணவு இல்லைன்னா வெளியே வந்து தென்னை மரத்தை அழித்து சாப்பிட்றது, இப்போ பாக்கு மரம் வாழையெல்லாம் அழித்து யானை வளர்த்துறதுங்கிறது தவறான இது. கடைசியில் விவசாயமே காணாமல் போயிரு. ஆகவே யானைக்கு உணவு இல்லைன்னா நீங்கள் உணவு கொண்டு போய் உள்ளே கொண்டு போய் கொடுங்க. இப்போ வேணுமுன்னா யா இப்போ தனியார் வந்தாங்கன்னா தடுத்துருவான். தடுக்கும்போது அது வந்து அவனுக்கு இழப்பீடு கொடுக்க வேண்டியதில்லை. யானை தடுத்தாச்சுன்னா மனுஷனு சாக மாட்டோம், பயிர் அழியாது, அப்போ இழப்பீடு கொடுக்க வேண்டியதில்லை. அந்த தொகையை வந்து விவசாயிகளுக்கு குத்தகையே கொடுங்க. ஒரு ஏக்கராவுக்கு ஒரு லட்சம் கொடுங்க. அவன் மக்காச்சோளத்தட்டு வேணுமா, சோளத்தட்டு வேணும், விளைஞ்சு கொடுக்க, நீ கொண்டு போய் போட்டுக்குங்க. தண்ணி கொண்டே உள்ளே கொடுங்க, வனத்துக்குள்ளே கொண்டு போய் கொடுங்க. இல்லை இந்த வாழை அறுவடையான வாழையெல்லாம் அது அது வந்து அந்த தண்டு தான் விரும்பி திங்குது. அந்த அறுவடையான வாழையெல்லாம் கொண்டு போய் போடலாம். அதுக்கெல்லாம் இடம் இல்லாமல் கொண்டு போய் பள்ளத்துலேயும் தடத்துலையும் போட்டுருக்குறான். இந்த மாதிரி ஒரு திட்டங்களுக்கு பண்ணி அதை செய்யாமல் விட்டு போட்டு இப்போ யானையை இப்போ விவசாய பயிரை அழிச்சிட்டு எத்தனை நாளைக்கு இது நடந்துகிட்ருக்கு. இப்படியே செஞ்சால் விவசாயமே காணாமல் போயிரு. அதனால தான் இன்றைக்கி நீங்கள் ஒன்று அதை பண்ணுங்க. நான் காலில் விழுந்தாவது கேட்குறோம், விவசாயிகளை போயிட்டு த தொல்லை பண்ணாதீங்க. அந்த மான் செத்து போச்சு, மயில் செத்து போச்சு, பன்னி செத்து போச்சுன்ட்டு விவசாயி தொல்லை பண்ணாதீங்க. அவன் யார் கொல்லணுங்கிறது இல்லை, அது பாதுகாக்கிறதுக்காக தான் அவன் முயற்சி எடுக்கிறான். அதில் வந்து யானை சாகுதுன்னா அதை போய், இல்லை பன்னி சாகுதுன்னா மயில் சாகுதுன்னா அதுக்கு போய் தொந்தரவு பண்ணாதீங்க. இது வரைக்கும் பண்ணால் பரவாயில்ல, இனிமேல் இப்படி பண்ணாதீங்கன்னு நீ காலில் விழுந்து கேட்குறோம். விவசாயிகளை காப்பாற்றுறதுக்காக யார் காலில் வேணும் விழுவோம், அதுதான் நம்மளுடைய இது. இல்லை என்றால் எந்த எல்லைக்கும் சென்று போராடுவோம் தான் இன்றைக்கி நான் எச்சரிக்கையாக அவங்களுக்கு இன்றைக்கி இந்த கூட்டத்தில் சொல்லியிருக்கிறோம்.
கடைசியாக கூட்டத்துக்கு வந்த மாவட்ட வன அதிகாரி ஜெயராஜ் விவசாயிகளை சமாதானம் செய்தார்.
வன அலுவலர் தலைமையில் வந்து இங்கே நம்ம Coimbatore டிவிஷனில் நடத்தியிருக்கோம். ஸோ இதில் வந்து விவசாய சங்கங்கள், விவசாயிகள், என்ன நம்ம ஃபாரஸ்ட் ஸ்டாஃப், ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஃபாரஸ்ட் ஸ்டாஃப் எல்லோரும் பங்கேற்றார்கள். அதில் வந்து என்ன எல்லாம் நிவாரணம், அதாவது அவங்களுக்கு என்ன தேவை, காம்பன்சேஷன் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கணும், அதே போல் வந்து இமீடியட்டாக காம்பன்சேட் பண்ணணும் அப்படின்னு சில கோரிக்கைகள்லாம் முன் வச்சாங்க. அந்த மாதிரி கோரிக்கைகள்லாம் உள்ளே எடுத்துக்கிட்டு அதில் எதெல்லாம் வந்து நம்ம லெவலில் சார்ட் பண்ண முடியுமோ அதெல்லாம் நம்ம லெவலில் சார்ட் பண்ணிவிட்டு எதெல்லாம் வந்து அரசுக்கு அனுப்ப முடியுமோ அதெல்லாம் வந்து ஒரு ப்ரொபோசலாக அரசுக்கு அனுப்பலான்ட்டு இருக்கோம். இப்போ நம்ம வந்து ஆனரபிள் சிஎம் அனௌன்ஸ்மெண்ட்டில் வந்து வயர் ரோப் ஃபென்சிங் ப்ரொபோசல் கொடுத்துருக்கோம். ஸ்பெஷல் ஏரியா டெவலப்மெண்ட் ப்ரோக்ராமில் வந்து வயர் ரோப் ஃபென்சிங் ப்ரொபோசல் தந்திருக்கோம். அதே போல் வருஷத்துக்கு ப்ராஜெக்ட் எலிஃபெண்ட்டு, ப்ராஜெக்ட் டைகர் இது மூலமான ஸ்கீமில் வந்து யானை புகை அகழிகளும் அதே போல் மின்வேலிகளும் இது ரெண்டுமே போடப்பட்டு வந்துட்டுருக்கு. அவங்க வந்து இப்போ சில ஏரியாக்கள் கேட்குறாங்க. கண்டிப்பாக அவங்க இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து இப்போ ஏன்னா ஸ்பெசிஃபிக்காக இன்றைக்கி மீட்டிங் நடத்துறதுனால இந்தந்த இடங்கள்ல இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லி ஸ்பெசிஃபை பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஸ்பெசிஃபை பண்ண லொக்கேஷனுக்கு இது எக்ஸ்டெண்ட் பண்ணப்படும். இல்லை, அது வந்து நம்ம சயின்டிஃபிக்காக தான் அப்ரோச் பண்ணணும். ரெண்டு வகையாக பார்க்கலாம். இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி வனத்துக்குள்ளே எல்லாமே கரும்பு கரும்பு வனத்துக்குள்ளே போட முடியாது இல்லையா? அப்படி போடும் பட்சத்தில் அது இன்னும் ப்ரீடு தானே பண்ணும். இப்போ நீங்கள் ஒரு உணவு தேடி ஒரு அனிமல் வந்து ஒரு இடத்துலேருந்து இடம்பெயர்ந்து இன்னொரு இடத்துக்கு போகுது. அதை நீங்கள் கட் பண்ணி ஒரே இடத்துல வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் ஏரியாவுக்கு அதிகமாக வருமா இல்லை கம்மியாக வருமா? அதிகமாக தான் வரும். அது எப்படி அது இடம் பெயரணும், அது மைக்ரேட் ஆகணும், இத்தனை கிலோமீட்டர் நடக்கணுன்றது அது ஒரு இயற்கை. அதை நம்ம தடுக்கும் பட்சத்தில் அது சரி வராது. நீங்கள் சொல்கிறது என்ன பண்ணலான்னா, தண்ணி தேவைப்படுற இடங்கள்ல ரொம்ப வறட்சியாக இருக்குது, அன்வாரண்டட் வறட்சி. இப்போ வந்து நாலு சீசன் கரெக்டாக அப்ரோச் ஆகிட்டே இருந்தால் அதுங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. திடீர்னு ஒரு வருஷம் மாறி ஒரு கிளைமேட் மாறி வரும். அந்த பர்டிகுலர் வருஷத்தில் நம்மளால் வந்து ஓகே what நீர்நிலைகள் ரொப்ப வேண்டி இருந்தால் நம்ம உள்ளே கட்டப்பட்ட நீர் அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வலசை பாதைன்றது வந்து இப்போது ஆனரபிள் ஹைகோர்ட் கமிட்டி appoint பண்ணி இப்போ தான் டிராஃப்டே சப்மிட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து இப்போ விவசாயிகளுடைய கமெண்ட்ஸு எல்லாம் உள்வாங்கி இப்போ தான் கமெண்ட்ஸே அந்த கமெண்ட்ஸ் மேலே எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியாது. ஸோ கார்டர் ரிப்போர்ட் இப்போ தான் டிராஃப்ட்டு சப்மிட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து நம்ம பப்ளிக் கமெண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க. பப்ளிக் கமெண்ட்ஸ் இப்போ போட்டிருக்கோம். அதுதான் அதோட ஸ்டேஜ். ஏன்னா நமக்கு இப்போ நீங்கள் சொல்லும்போது இதுதான் வலசை பாதை இன்னுமே சர்வே பண்ணி முடிக்கல இல்லையா, தெரியாது. அதனால்
சார், அனைத்து தரப்பு மீட்டிங் எப்போது?
அதுக்கு நம்ம ஏன்னா எல்லா ஆனரபிள் மினிஸ்டர்ஸ், பொலிட்டிஷியன்ஸ் அதெல்லாம் வச்சு கேட்குறாங்க இல்லையா? அப்படிங்கும்போது அரசுக்கு இதை அனுப்புகிறோம். அனைத்து தரப்பு மீட்டிங் அனுப்புவோம். அனுப்பி அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு பார்க்கலாம்.